தமிழ்நாட்டு அரசியலில் பிஜேபி வர்சஸ் ஏடிஎம்கே ஒரு போர்க்களமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசியிருக்காரு. பிரதமர் மோடி வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் தூக்கி கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா மோடிட்ட போய் மைக்கை போட்டு யாரும் கேட்க போறது இல்லை. என்ன சார் உங்க மாநில தலைவர் ஜெயலலிதாவை பத்தி அசிங்கமா பேசினாரு, நீங்க இப்படி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு பாராட்டினது அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை. ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஜெயக்குமாரை தள்ளிட்டு போயிட்டாரு மோடி.
பிரச்சனை.
நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, என்ன மாதிரியான நல்ல ஆட்சி? எம்ஜிஆர் கொடுத்த நல்ல ஆட்சிக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சினிமா தேட்டர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆடு வரும் இல்லையா? இந்த ஆடெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இதை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் இன்னோவேட் பண்ணிட்டாருன்னு. இல்லை சார், இது எம்ஜிஆர் இன்னோவேட் பண்ண ஃபார்முலா. ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து போலியோ. இதுக்கெல்லாம் உண்மையிலேயே கிளைம் பண்றதுன்னா ஒண்ணு இந்திரா காந்தி கிளைம் பண்ணோம், இல்ல கலைஞர் கிளைம் பண்ணோம், இல்லைன்னா ராஜசேகர் ரெட்டி கிளைம் பண்ணோம், இல்லைன்னா கர்பூரி தாக்கூர் கிளைம் பண்ணோம். எதுவுமே நீ பண்ணல, பூராமே ஸ்டிக்கரு. அப்போ எம்ஜிஆரின் வழியில் நானும் நாடு முழுக்க ஸ்டிக்கர் எடுத்துக் கொண்டிருக்கிறேன்ற அடிப்படையில் எம்ஜிஆர் அவர்களை வந்து தன்னுடைய பெரியப்பா அப்படின்னு பேசுறாரு. யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். எதனால பேசுறாரு? அவர் அதிமுகவை ஆரம்பித்து திமுகவை ஒழித்து விட்டார் அப்படின்னா பேசுறாரு. இல்ல இல்ல, அவர்கள் அதிமுகவின் மீது நம்பிக்கை இழந்து பிஜேபி பக்கம் போகிறார்களா அல்லது மக்களுக்கு ஆதரவாக நிற்பவர்களின் பக்கம் போகிறார்களா அப்படின்றத தான்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகினது பெரிய செய்தியாக பேசப்பட்டுச்சு. இப்போ வரைக்குமே அதிமுக தலைவர்கள் எல்லாருமே ரொம்ப அதில் வந்து விடாப்பிடியாக இருக்காங்க. தேசிய கட்சிகளோட கூட்டணியே கிடையாது, அதுலேயும் பி பிஜேபியோட திரும்ப கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு ஆணித்தரமாக அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக தலைவர்களும் கவுண்டர் கொடுக்குற மாதிரி எடப்பாடி விமர்சிக்கிறது, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையும் செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் எல்லாத்தையும் விமர்சிக்கிற மாதிரி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலில் பிஜேபி வர்சஸ் ஏடிஎம்கே ஒரு போர்க்களமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தூத்துக்குடி வந்திருக்கிற பிரதமர் மோடி வந்து அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசியிருக்காரு. இது அப்படியே எதிர்முனையாக இருக்குது. இது பிரதமர் மோடி வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் தூக்கி கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா மோடிட்ட போய் மைக்கை போட்டு யாரும் கேட்க போறது இல்லை. என்ன சார் உங்க மாநில தலைவர் ஜெயலலிதாவை பத்தி அசிங்கமா பேசினாரு, பெண்கள் அரசியலுக்கு வர்றதுன்றதுல ஆரம்பிச்சு பல விஷயங்களை வந்து கேலி கூத்தாக்குனவர் அண்ணாமலை இப்படிலாம் பேசுறாரு, நீங்க இப்படி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோடிட்ட போய் நம்ம மைக்கு போட்டு கேட்க முடியுமா? முடியாது. அவர் ஒரு மேடையில பேசுறாருன்னா நூறு அடிக்கு முன்னாடி கேமரா நிப்பாட்டிடுறாங்க, இருநூறு அடிக்கு முன்னாடி ஜேர்னலிஸ்ட்டை நிப்பாட்டிடுறாங்க. அதையும் தாண்டி போயிட்டோம்னா ஓமை காடுன்னு தெரிச்சு ஓடுறாரு. இப்போ இவர்கிட்ட போய் யாரும் கேட்க முடியாதுன்ற தைரியத்துல இதெல்லாம் பேசிட்டு திட்டுறாரு. ரெண்டாவது, இப்ப மோடி அவர்கள் பேசுறது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒண்ணு, அவருக்கு இன்னும் அதிமுக உள்ள வரணுன்ற ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனா அதிமுக வெளியே இருந்து செய்யற வேலை இருக்குல்ல, அதுவும் ஏடிஎம்கேவுக்கு வந்து பிஜேபிக்கு சாதகமாகத்தான் செயல்படுதுன்ற நோக்கம் கண்ணோட்டம் எங்கிருந்து வருது அப்படின்னா, ஒரு போஸ்ட் போல் அலையன்ஸை இவங்க எதிர்பார்க்கிறாங்களா, அல்லது போஸ்ட் போல் அலையன்ஸை எதிர்பார்த்து மோடி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பற்றி பேசுகிறாரான்ற சந்தேகம் இதிலிருந்து கிளம்பி இருக்கிறது. இப்போ அதை வந்து ஏடிஎம்கே தெளிவுபடுத்தணும். இனி கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நாளை மோடி அரசுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டாலும் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்ற வெளிப்படையான முடிவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அளித்து மக்கள் மத்தியில் நான் இன்றும் திராவிட இயக்க தலைவர் தான், திராவிட கட்சியை நடத்துபவர் தான் அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா பாருங்களேன், இப்ப ஏடிஎம்கேக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க. அவர் வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் திட்டிட்டு போனா பரவாயில்ல, பாராட்டிட்டு போயிட்டாரு.
ஆமாம்,
ஏன் பாராட்டினன்னு கேட்டாலும் பிரச்சனை, நல்லா இருக்கு பாராட்டினது அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை. ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஜெயக்குமாரை தள்ளிட்டு போயிட்டாரு மோடி.
பிரச்சனை. ஆமாம்
பாவம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம இவங்கெல்லாம் இன்னமும் கூட பேசி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இந்த ஜெயலலிதா பாலிடிக்ஸ், எம்ஜிஆர் பாலிடிக்ஸ் நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? என்ன மாதிரியான நல்ல ஆட்சி கொடுத்தாங்க இந்த எம்ஜிஆரும் இந்த ஜெயலலிதாவும்? எம்ஜிஆர் கொடுத்த நல்ல ஆட்சிக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாருன்னு ஒரு மித்து இருக்கு, ஒரு உருட்டு இருக்கு இல்லையா? எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டத்தை விரிவுபடுத்தினார். திட்டம் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட போதே சத்துணவு திட்டமாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. பேர் தான் மதிய உணவு திட்டமே தவிர மாணவர்களுக்கு சத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிட்டி தியாகராயர் காலத்திலேயே பிளட் டெஸ்ட் எடுத்து தான் அவங்களுக்கு கொண்டு போய் சோறு போட்டாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து யாரெல்லாம் வீக்கா இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தது. அதுக்கு பிறகு காமராஜர் தமிழ்நாடு முழுக்க கொண்டு வந்துட்டாரு. ஏன் கொண்டு வந்தாரு? மாணவர்கள் சத்து இல்லாம சாப்பாடு இல்லாம எப்படிங்க படிக்கிறது? அதனாலதான். அப்ப திட்டமே சத்துணவு திட்டம் தான். நோக்கமே உணவு கொடுக்கணும். எதுக்காக உணவு கொடுக்கணும்? அவங்களுக்கு சத்தா இருக்கிறதுக்காக உணவு கொடுக்கணும். இதுதானே நோக்கம். இப்ப இவர் சத்துணவுன்னு பேர் மாத்தினால இவர் சத்துணவு தந்தவளால் ஆயிர மாட்டாரு. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, உள்ளபடியே ஒரு நல்ல வேலை செஞ்சார். என்ன செஞ்சாருன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சத்துணவு பணியாளர்களை விரிவுபடுத்தினார். சத்துணவுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை வந்து இன்னும் திட்டவட்டமாக மாற்றி அமைக்கிறார். இப்படி சிஸ்டமேட்டிக்கா சில விஷயங்களை எம்ஜிஆர் வந்து விரிவுபடுத்தி விட்டு போனார்.
ம்
காமராஜர் ஆட்சி காலத்துல சிஸ்டமேட்டிக்கா பண்ண முடியாத அளவுக்கு நிதி நெருக்கடி இருந்தது.
ஆமாம்
அதற்கு பிறகு அதை சமாளிக்கும் அளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்தது.
ம்
எப்படி வளர்ந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா தலைமையில் அமைந்த ஆட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் தலைமையில் அமைந்த ஆட்சி. அந்த ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு தொழில் முதலீடுகள், பல்வேறு தொழிற்திட்டங்கள், பல்வேறு சிறு குறு நடுத்தர தொழில்களை ஊக்குவிக்கும் திட்டங்கள், டிக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் ஒண்ணு. அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியல் சமூகத்திலிருந்து யாராவது தொழில் தொடங்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அந்த தொழிலுக்கு தேவையான முதலீடை நான் தர்றேன்னு சொல்லிட்டு முதலீடு கொடுப்பதற்காக டிக்குன்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கியது தமிழ்நாடு அரசு. இப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கினதுனாலதான் பத்து வருஷம் கழிச்சு எம்ஜிஆர் வந்து சிஸ்டமேட்டிக்கா இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு வலிமையான பொருளாதாரமாக மாறியது. அப்போ இதை செஞ்சார் இல்லையா? அப்படியே கட் பண்ணுங்க. இது வரைக்கும் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்றாரு?
இதுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, சினிமா தேட்டர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆடு வரும் இல்லையா?
ஆமாம்.
நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்க? நான் எடப்பாடி பழனிசாமியை கும்பிடுறேன்னு ஒரு ஆடு வரும் இல்லையா? இந்த ஆடெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இது வந்து எடப்பாடி பழனிசாமி தான் இன்னோவேட் பண்ணிட்டாருன்னு. இல்லை சார், இது எம்ஜிஆர் இன்னோவேட் பண்ண ஃபார்முலா. ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து போலியோ, அவனுக்கு என்ன நோய்?
போலியோ
போலியோ. போலியோ எப்படி குணப்படுத்துறது முடியுமா? போலியோவை தடுக்க முடியும். அதனாலதான் போலியோவை தடுப்பதற்கு சொட்டு மருந்து தர்ற மிஷனை வந்து வருஷம் வருஷம் நடத்தி நம்ம இன்னைக்கு போலியோ இல்லாத நாடாக இந்தியாவை மாற்றி இருக்கிறோம் இல்லையா?
தடுக்க முடியும். ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு போலியோ சொட்டு மருந்து கொடுத்து சரி பண்ணாருன்னா பரவாயில்ல. அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போய் சத்துணவு சாப்பிட்றான். சத்துணவு சாப்பிட்டு ஒரு மாசத்துல சரியாயிடுறான். எப்படி? நான் சத்துணவு சாப்பிட்டேன் சரியா, சத்துணவு சாப்பிட்டா போலியோ சரியாகுமா? நீ கொடுக்குற கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்டு எப்படிங்க போலியோ சரியாகும்? தடுப்பு மருந்தும் கொடுக்கல, குணப்படுத்துறதுக்கு மருந்தே உலகத்துல இல்ல, எப்படிங்க நீங்க போலியோ குணப்படுத்துனீங்கன்னு மக்கள் கேட்க மாட்டாங்கன்னு நம்பி இப்படி ஆடு போட்டு தான் சத்துணவு அந்த வள்ளலாக மாறினாரு எம்ஜிஆர். எப்பேற்பட்ட நல்லாட்சி. இப்ப இது அப்படியே மோடிக்கு எடுத்து வச்சு பாருங்க. எம்ஜிஆர் ஓட்ட ஸ்டிக்கரே தான். எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? காமராஜ் போட்ட ஸ்டிக்கர்ல மேல பக்கத்துல எம்ஜிஆர்னு பேர் ஒட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த பேரை எடுக்க முடியல, அது வேற டாபிக். இப்ப எம்ஜிஆர் எப்படி ஸ்டிக்கர் ஒட்டினாரோ அதே மாதிரி மோடி அடிக்கிறாரு ஸ்டிக்கரு. நாடு முழுக்க எந்தெந்த முன்னேற்ற மாநிலங்கள் எல்லாம் திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோ அதை பூரா P M A Y, P M A S, P M Ajay அப்படின்ற பேரை போட்டு தேசிய அளவில் அறிமுகப்படுத்திட்டு ஏன் திட்டம், ஏன் திட்டம், ஏன் திட்டம். இதுக்கெல்லாம் உண்மையிலேயே கிளைம் பண்றதுன்னா ஒன்று இந்திரா காந்தி கிளைம் பண்ணோம், இல்லை கலைஞர் கிளைம் பண்ணோம், இல்லைன்னா ராஜசேகர் ரெட்டி கிளைம் பண்ணோம், இல்லைன்னா கர்பூரி தாக்கூர் கிளைம் பண்ணோம். எதுவுமே நீ பண்ணல, பூராமே ஸ்டிக்கரு. அப்போ எம்ஜிஆரின் வழியில் நானும் நாடு முழுக்க ஸ்டிக்கர் எடுத்து கொண்டிருக்கிறேன்ற அடிப்படையில் அவர் பேசுறாரா அப்படின்றது தெரியல. எம்ஜிஆர் மீது உள்ளபடியே ஏன் இவ்வளவு விமர்சிக்கணும் எம்ஜிஆர்? எம்ஜிஆர் மீது நல்ல கருத்தே இல்லையா? நல்ல கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. அவர் திராவிட இயக்கத்து பின்புலத்தில் தான் வருகிறார். அதன் காரணமாக பல்வேறு விஷயங்களை அவர் சினிமா மூலமா பேசியிருக்கிறாரு.
ஆமாம்
மக்களை வந்து தெரிந்தோ தெரியாமலோ அண்ணாவை நோக்கி திராவிடம் அப்படின்ற பெயரை உச்சரிக்க வைத்து பெரியார் என்ற பெயரை உச்சரிக்க வைப்பதற்கான ஒரு தொடர்ச்சி அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்தது. அந்த வகையில் நன்றி சொல்லலாம்.
கண்டிப்பாக. ம்
ஜெயலலிதாவுக்கு இதை கூட பொருத்தி கொள்ள முடியாது. தன்னை வந்து திராவிட இயக்க வீராங்கனையாக அவர் என்றைக்காவது அறிவித்திருக்கிறாரா?
இல்லை,
கிடையாது. சமூக நீதி காத்த வீரா வீராங்கனை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அவர்கள் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாரு.
பட்டம் கொடுத்தார். ஆமாம்
அதை கூட போய் ஆசிரியரை கேளுங்கள், எனக்கு பட்டம் கொடுத்தது அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விடுவதற்கு தான் பயன்படுத்தினாரே தவிர மக்களை வென்றெடுப்பதற்கு அவர் அதிலிருந்து எந்த விதமான இதையும் செய்யல. எப்பேற்பட்ட நல்லாட்சி அப்படின்னா, தமிழ்நாட்டில் சொத்து குவிப்பு வழக்குல தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ உயிரோடு இருந்திருந்தா அவங்க குற்றவாளியா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக குற்றவாளி.
செத்துட்டாங்க. அதனால அவங்க மேல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆமாம்.
உயிரோடு இருந்தால் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்களா? என்னன்னு கொடுத்துருப்பாங்க?
ம் குற்றவாளின்னா
கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா கேஸ் வந்து ஹியரிங்கே வந்திருக்காது உயிரோடு இருந்திருந்தா. அப்படி ஒரு ரூட் இருக்கு. அந்த ரூட்டெல்லாம் பைபாஸ் பண்ணிட்டு இப்போ அறிவிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தா கூட ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளின்னு தான் அறிவிச்சிருப்பாங்க.
ம்
குற்றவாளி எப்படி நல்லாட்சி கொடுத்தாரு?
இப்ப கொள்ளையடிச்சது யாரு காசுங்க? வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாருன்னு தீர்ப்பு இருக்குல்ல, சேர்த்த சொத்து யார் சொத்து?
ஆமாம்,
வானத்துல இருந்து உருவிட்டு வந்தாரா? இல்ல மழை அவர் வீட்டில் மட்டும் தங்க மழை பெய்ததா? இல்ல இல்ல, மக்களிடமிருந்து ஏதோ ஒரு தொகையை வந்து அவர் கொள்ளையடித்து தான் அந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்துன்றது உள்ள வருது. ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணி தப்பு தப்பா சம்பாதிச்சு உள்ள வந்திருக்குன்றது தான் ரிப்போர்ட்டு. அதன் அடிப்படையில் அவருடைய சொத்துக்கள்லாம் பறிமுதல் ஆயிருச்சு இல்ல? ஜெயலலிதான்றதுனால சொத்துக்களை பறிமுதல் பண்ணாம விட்டாங்களா? போலீஸ்காரனை பறிமுதல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்ப தீபா வச்சிருக்கிறாங்க, பாவம் மெயின்டைன் பண்ண முடியாம சிரமப்படுறாங்க. எட்நூறு கிலோ தங்கம், முப்பத்தஞ்சு கிலோ எட்நூறு கிலோ வெள்ளி, முப்பத்தஞ்சு கிலோ தங்கம், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜோடிகள் செருப்பு, எல்பிஜி. ஒரு வீட்டுக்கு எத்தனை சிலிண்டர் தேவைப்படும்? பெரிய வீடுனே வச்சுப்போமே, ஒரு நாலு சிலிண்டர் வச்சுக்கலாமா?
நம்ம வீட்டில் ஒன்று ரெண்டு.
ஒரு ரேஷன் அட்டைக்கு ரெண்டு சிலிண்டர் தானே, மேக்சிமம் ரெண்டு சிலிண்டர் தானே.
ஆமாம்,
ரேஷன் அட்டைக்கு பத்து சிலிண்டர் தர மாட்டாங்கல்ல. இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு ரேஷன் கார்டு இருக்கு அப்படின்னா அதே வெரிஃபை பண்ணணும். அதையும் தாண்டி ரெண்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறாங்கன்னா நாலு சிலிண்டர் வச்சுக்கலாம்.
நாலு சிலிண்டர்.
ஒரு வீட்டுக்கு எதுக்கு சார் பத்து நூற்றுக்கணக்கான சிலிண்டர்கள் உள்ள இருக்கு? தேவையே இல்லைல்ல. அப்ப என்னதான் பண்றாங்க உள்ள வச்சுக்கிட்டு? இவ்வளவே செய்த ஜெயலலிதா அவர்கள் நல்ல ஆட்சி தந்தார், அதனால எனக்கு அவரை பிடிக்கும். என்ன சார் சொல்றீங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா? மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதுக்கு வேறு சில காரணங்கள் இருக்கிறது. அது ஜெயலலிதான்றதுனாலேயே மட்டும் இல்லை, அதிமுக அப்படின்ற அந்த அமைப்பு இங்கு வலிமையாக இருந்ததுனால அது தேர்ந்தெடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் வந்து தொடர்ச்சியாக இங்கு உருவாக்கி வைத்திருந்த அந்த அமைப்பின் பலம் அதிமுகவை இன்றைக்கும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ ஜெயலலிதான்ற தனிநபர் ஆளுமைக்கு இங்கு ஓட்டு விழுகல. அதிமுகன்ற கட்சி ஜெயலலிதாவுக்காக மட்டும்தான் உயிரோடு இருந்தது அப்படின்னா போன எலெக்ஷன்ல அறுபது சீட் ஜெயிச்சிருக்க முடியுமா அதிமுகவால? முடியாது. அப்ப அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கின்ற கட்சி என்கின்ற காரணத்தால் அதிமுக இன்றைக்கும் சர்வை ஆகிக்கிட்டே இருக்குது. வெவ்வேறு காலகட்டங்களில் இப்படி மோடி மாதிரியான ஆட்கள் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துறாரு. ஊழல் குற்றவாளிகளுக்கும் மோசடி விளம்பர பேர்வழிகளுக்கும் இப்படி கிளீன் சீட்டு கொடுத்துறதுனால அது தொடர்ந்து சர்வே ஆகிக்கிட்டே இருக்குது, இன்னும் சர்வே ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஆனா மோடியினுடைய நோக்கம் என்ன அப்படின்றதுதான் நமக்கு. இப்போ எம்ஜிஆர் அவர்களை வந்து தன்னுடைய பெரியப்பா அப்படின்னு பேசுறாரு. யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். எதனால பேசுறாரு? அவர் அதிமுகவை ஆரம்பித்து திமுகவை ஒழித்து விட்டார் அப்படின்னா பேசுறாரு. இல்ல இல்ல, திமுகவில் இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் என்னவாக இருந்தார், திமுகவில் இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் என்னென்ன கொள்கைகளை வலியுறுத்தினார், எனக்கும் எம்ஜிஆருக்குமான தொடர்பு எப்படி இருந்தது அப்படின்ற அடிப்படையில தான் எம்ஜிஆர் மீது அவர் வந்து பாசத்தை வெளிப்படுத்துகிறாரே தவிர எம்ஜிஆரை விமர்சிக்கவே கூடாது அப்படின்ற இடத்துல வச்சு நகர்த்தல முதலமைச்சர். அப்போ எம்ஜிஆரின் மீது பாசத்தை வெளிப்படுத்துவது அப்படின்றது வேறு, எம்ஜிஆரின் பெயரை சொல்லி அதிமுகவின் ஓட்டுகளை திருடிவிட வேண்டும் என்பது வேறு. இப்போ அதிமுக தொண்டர்கள் தன்னை நிரூபிக்க வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். என்ன நிரூபிக்கணும்? நீண்ட காலமாக அதிமுக தொண்டர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் அதிமுக சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்ஸ் அப்படின்றதுதான். அதிமுகவுக்கு நங்கநல்லூர்லையும் வேளச்சேரிலையும் மாம்பழத்திலையும் சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் இருக்குது அப்படின்றது வேற விஷயம். தமிழ்நாடு முழுக்க இப்படியான சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது தொடர்ந்து ஒரு பிம்பம் இருக்கிறது இல்லையா? அதை உடைத்து காட்ட வேண்டிய பொறுப்பு அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் பிஜேபிக்கு உண்மையிலேயே வாக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு அப்படின்னா அது சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி ஆகும். ஆனா அப்படி இல்லாமல் நாங்களும் பெரியார் வழியில் வந்தவர்கள் தான், நாங்களும் இந்த மண்ணின் மக்கள் தான், சமூக நீதியை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக உழைப்பவர்கள் தான், பட்டியல் சமூக மக்களின் நலனுக்காக உழைப்பவர்கள் தான் அதிமுகவினுடைய வாக்காளர்களும் கேடர்ஸும் நிரூபிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி. அப்படி ஒரு நெருக்கடியில் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் அதிமுகவின் மீது நம்பிக்கை இழந்து பிஜேபி பக்கம் போகிறார்களா அல்லது மக்களுக்கு ஆதரவாக நிற்பவர்களின் பக்கம் போகிறார்களா அப்படின்றத தான் இந்த தேர்தல் தெளிவுபடுத்த போகிறது. நீண்ட காலமா அதிமுக மேல இருக்கிற மித்த இந்த தேர்தல் நிரூபிக்கிறதா உடைக்கிறதா அப்படின்றத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
பிரதமர் மோடி வந்து பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் கடந்த வாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார், தூத்துக்குடியில் பேசியிருந்தார். தொடர்ச்சியாக அவருடைய வருகையை வந்து தமிழ்நாட்டுக்கு அதிகரிச்சுட்டே இருக்குன்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து தூத்துக்குடி வந்திருந்த பிரதமர் மோடி கடுமையாக திமுகவை விமர்சித்து பேசியிருந்தார். அவருக்கு சொல்கிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். பத்தாண்டுகள் அவங்க ஆட்சி செஞ்சப்போ அவங்க செஞ்ச பல திட்டங்களில் மக்கள்கிட்ட பேசி ஓட்டு வாங்குறதுக்கு, பாராட்டுகள் பெறறதுக்கு எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு திமுகவை கார்னர் பண்ணி பிரதமர் மோடி பேசுறதுக்கான காரணம் என்ன இருக்கும்?
இல்ல செஞ்ச இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? உண்மையிலேயே எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு செஞ்சுதானே ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்து கொள்ளையடிச்சாலும் ஓட்டு தேத்துறதுக்காகவாவது ஏதாவது செஞ்சுதானே ஆகணும்.
ம்
ஆனா பத்து வருஷம் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க, அப்ப எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கலாம் அப்படின்றது நம்முடைய ஒரு சாமானியனுடைய எதிர்பார்ப்பு.
ம் ஆமாம்
ஆனா செய்யல. அவர் அவர் செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். நீங்க அவர்கிட்ட இல்லாததை ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? அவர் செஞ்சா சொல்ல போறாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து நிதி கொடுத்தாரு அப்படின்னா நிதியை நான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்லலாம். கொடுக்கல, அதனால கொடுக்குறேன்னு அவரால் சொல்ல முடியல.
ஆமாம்.
மனசாட்சிக்கு பயந்து சொல்லாம இருக்கிறாருன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அவருக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால அவர் சொல்லாம இருக்கிறாரு. மனசாட்சிக்கோ அல்லது மக்கள் சாட்சிக்கோ இங்க வந்து வேலையே இல்லை பிஜேபியை பொறுத்த அளவுல. பிரதமர் மோடி இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார். ஏதாவது ஒரு விமர்சனம் இந்த பாயிண்ட் அவர் சொல்லிட்டாருங்க, இதை வச்சு திமுக வந்து கவுண்டர் பண்ணி கவுத்தரலாங்க அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கிறாரா? இல்லையே. அவர் என்ன சொல்றாரு? திமுக தடுக்குது, விளம்பரம் வராம தடுக்குது அப்படின்றாரு. மூணு நாளைக்கு பிரதமர் வந்துட்டு போன மறுநாள், எங்க தூத்துக்குடி வந்துட்டு போன மறுநாள் ஒரு ஒரு முக்கியமான நாளிதழ், தமிழ்நாட்டினுடைய முக்கியமான நாளிதழ், அதிகமான சர்க்குலேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாளிதழ், அந்த நாளிதழ் வந்து முதல் ரெண்டு பக்கத்துல எட்டு செய்திகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த எட்டு செய்தியில முதல் பக்க செய்தி முழுக்க முழுக்க பிரதமர் மோடியின் செய்தி, அடுத்த பக்கத்துல ஒரே ஒரு செய்தி முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றின செய்தி, மீதி எல்லாம் மறுபடியும் மோடியை பற்றிய செய்திகள் தான். அப்போ எட்டு செய்தியில ரெண்டு பக்கம் எட்டு செய்தியில ஒன்னே ஒண்ணுதான் மு க ஸ்டாலின் பற்றிய செய்தி, மீதி எல்லாமே நரேந்திர தாமோதர தாஸ் மோடியின் பேச்சை பற்றிய செய்தி தான். இப்ப இதை திமுக தடுத்ததா? தடுத்திருந்தா மறுநாள் ஹெட்லைன்ஸ்ல அது வருமா?
ஏங்க இத்தனைக்கு அந்த பேப்பர்ல வந்து முதலமைச்சரோட ஆட் இருக்குங்க, ஃப்ரண்ட் பேஜ்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஆட் இருக்கு. அதோட சேர்த்து தான் பிரதமர் மோடி பேசுனது வருது. தடுக்கணும்னு நினைச்சிருந்தா front page full page ad கொடுத்திருப்பாங்களே திமுக, அப்படி கொடுக்கலையே. அப்போ தடுக்கணும்னு நினைக்கிறது இல்ல மாநில அரசு. உள்ளபடியே நீங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்துறீங்கன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு நீங்க விளம்பரப்படுத்தலாம். ரெண்டாயிரம் கடந்த சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது இல்லையா, நான்கு மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் நாலு மாசத்துல நாற்பத்தி நாலு கோடி அரசாங்க திட்டங்களை விளம்பரப்படுத்துவதற்காக மோடி செலவு செய்த தொகை எவ்வளவு? நாற்பத்தி நாலு கோடி நாலு மாசத்துக்கு. அப்ப ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? பதினோரு கோடி கணக்கு வருதா? பதினோரு கோடி தன்னுடைய அரசின் விளம்பரத்துக்காக மட்டுமே மோடி செய்த செலவு. இப்ப அப்படியே கட் பண்ணுங்க. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து பேசிவிட்டு போனதற்கு பிறகு அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறிவிட்டது அப்படின்னு இல்லையா? நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கான பதில் டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுக்கப்படுகிறது. அப்போ budgetary allocation for the scheme assistance to states for narcotics control. நார்காட்டிக்ஸ்னா என்ன? போதைப் பொருள். போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக மாநிலத்துக்கு வழங்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவு ஒதுக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு ஸ்டேட்டுக்கு? இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நோ ஐடியா இல்ல, அவங்களுக்கே நோ ஐடியா தான் அது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல எட்டு கோடி. எத்தனைக்கு? எல்லா ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ்க்கும் சேர்த்து இந்தியா முழுக்க போதைப் பொருளை ஒழிப்பதற்காக மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவுனா எட்டு கோடி.
இந்தியா முழுக்கவே.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல அஞ்சு கோடி, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அஞ்சு கோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அஞ்சு கோடி. நான்கு நிதியாண்டுகள் தொடர்ச்சியாக எவ்வளவு? எட்டு அஞ்சு அஞ்சு அஞ்சு, இப்ப இருபத்தி மூணு கோடி. நான்கு நிதியாண்டுகள்ல இந்தியா முழுக்க மாநில அளவில் போதை கட்டுப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நிதி உதவி எவ்வளவு அப்படின்னா இருபத்தி மூணு கோடி. நாலே மாசத்துல பிஜேபியின் திட்டங்களை விளம்பரப்படுத்துவதற்கு மட்டும் ஆன செலவு நாற்பத்தி நாலு கோடி. போதைப் பொருளை இந்தியா முழுக்க ஒழிக்கின்ற லட்சணம். இந்தியா முழுக்க ஒதுக்கப்பட்ட மகத்தான நிதி ஆண்டுக்கு அஞ்சு கோடி. இது எப்படி இருக்குன்னா, சரோஜாதேவி கொடுத்த சீப்பு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு படத்துல விளம்பரம் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் விளம்பரம் நடந்து கொண்டிருக்கிறது மோடி அரசாங்கத்தால. இப்போ தமிழ்நாட்டுல தொடர்ந்து பேசுறாங்க, போதை ஒழிப்பு தான் பிரச்சாரமாக முன்னெடுக்கிறார்கள். இந்தியா முழுக்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து தொடர்ந்து நிதி போயிருக்குது. மாநிலத்துக்கான நிதி உதவி அப்படின்றது தொடர்ந்து போயிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சுல, நாலரை பினான்சியல் இயர் எக்ஸாக்டா கம்ப்ளீட் ஆயிருச்சுல. இந்த பினான்சியல் இயர்ல நாலரை வருஷத்துல எத்தனை கோடி தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது தெரியுமா? போதை ஒழிப்புக்காக ஒரே ஒருக்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல மட்டும் இருபத்தோரு லட்சம். நாலு வருஷத்துல நீங்க நாடு முழுக்க ஒதுக்குன தொகையே இருபத்தி மூணு கோடி தான். அதுல தமிழ்நாட்டுக்கு நீங்க நாலு வருஷத்துல ஒதுக்குன நிதி வெறும் இருபத்தோரு லட்சம் தான். இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு ஒரு ரூபாய் கூட மாநில அளவில் போதை தடுப்புக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை.
போதைப் பொருள் ஒழிப்பில் கூட தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. அப்போ இதுதான் மோடி அரசினுடைய சாதனை. இந்த சாதனையை எப்படி சொல்லி ஓட்டு கேட்கறது? நான் உங்க ஊர்ல வந்து போதை ஒழிப்பு பேசுறேன், அந்த போதை ஒழிப்புக்கு நான் உங்களுக்கு காசு தருவேனான்னு கேட்டேன்னா தரமாட்டேன் அப்படின்னா மக்கள் என்னத்தை எப்படி என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்றத அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து ரோட்டுக்கு வந்து ஓட்டு கேட்கணும். நான் உனக்கு வீடு பிஎம்ஏஒய் ஸ்கீம்ல வீடு கட்டி கொடுத்ததா சொல்றாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கெல்லாம் போய் நான் கொடுக்குற ப்ரௌசரை மோடி அரசு கொண்டு போகணும். என்னன்னு கொண்டு போகணும்? நான் உனக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்தேன், நீ கடன் எத்தனை லட்சம் வாங்கின, தமிழ்நாடு அரசு எத்தனை லட்சம் கொடுத்துச்சு, இந்த வீட்டுக்கு என் பேர் வை அப்படின்னு சொல்லிட்டு போய் மோடி அவர்கள் வந்து வீடு வீடுக்கு ப்ரௌசரை நீட்ட சொல்லட்டும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய பதில் என்ன அப்படின்றது தெரியும். எந்த திட்டத்துக்குமே எல்லா திட்டத்திலும் பெரும்பான்மையான செலவுகளை மாநில அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எல்லா திட்டங்களிலும் அதிகப்படியான சுமையை மாநில அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பத்து ஆண்டுகள்ல ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு தான் அதிகப்படியான வளங்களை திரட்டி வைத்திருக்கிறது. இந்தியாவின் மொத்த வளங்களில் ஒன்றிய அரசின் கையில் இருப்பது அறுபத்தி ஒரு சதவீத ரிசோர்சஸ், சரியா? ஆனா ஒன்றிய அரசு செலவு பண்ணது முப்பத்தோரு சதவீத ரிசோர்சஸ் தான். மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீத அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசோர்சஸ் மாநில அரசு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இருக்கிற முப்பது சதவீத ரிசோர்ஸை வச்சு கையில இருக்கிறதே முப்பது பெர்சன்ட் தான். அதுல இருந்து அவ்வளவு செலவையும் மாநில அரசு தாங்கி கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இதுவரை ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படின்றத கணக்கு போட்டு சொல்லட்டும். டாக்ஸ் டெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு கடந்த முறை முப்பத்தோரு சதவீதம் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒன்றிய அரசினுடைய நிதிக்குழு, இவங்க அமைத்த நிதிக்குழு இப்ப புதுசா அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அமைத்த நிதிக்குழு நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் சொல்லுது. இவங்க நாற்பத்தி ஒன்னா மாத்துறாங்க. நாற்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இப்ப அடுத்த நிதிக்குழு போகுது. இந்த நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு எதையுமே முழுசா ஒதுக்கியதே கிடையாது இது வரைக்கும் ஒன்றிய அரசு. முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல இருந்து இருபத்தி ஒன்பது சதவீதம் தான் ஆவரேஜா ஒதுக்குறது. மீதி பத்து சதவீதம் எங்க போகுது அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு தெரியாது. அது உத்தரப்பிரதேசக்காரனுக்கும் மத்திய பிரதேசக்காரனுக்கும் தான் தெரியும் அங்க எவ்வளவு நிதி போய்கிட்டு இருக்குது அப்படின்றது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம மற்ற மாநிலத்துக்கு நிதியே கொடுக்க வேணாம்னு சொல்றோமா? இல்ல, நிச்சயமா இல்ல. எல்லா மாநிலத்துக்கு நிதி கொடுங்க. அவன் கட்டுறதுக்கான ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருங்களேன். ஏன் கொடுக்க மறுக்கிறது ஒன்றிய அரசு? அந்த ப்ரொபோஷனை ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு மாதிரியும் மா நம்ம மாநிலத்துக்கு ஒரு மாதிரி வைத்திருப்பது ஏன்? இன்னொன்னு, இந்த பினான்ஸ்ல ஒதுக்கீடு செய்வதில் ஃபாரஸ்ட் கவருக்கு தனியா வந்து சாங்ஷன் பண்றாங்க. மாநிலத்தினுடைய காடு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாநிலத்துல காடே இருக்காது, அப்ப அங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு மாநிலத்துல காடு மட்டுமே இருக்கும், அப்ப அங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கான மார்க்குக்கு தமிழ்நாடு அரசு எங்க போறது, ராஜஸ்தான் எங்க போறது? அப்போ இப்படித்தான் ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை சொல்லியெல்லாம் அவரால் ஓட்டு கேட்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சேன்? குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுல மக்களுக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். அந்த தமிழுக்காவது நான் என்ன செஞ்சேன்னு அவர் சொல்லணும்ல.
நான் எல்லா ஊர்லயும் திருக்குறள் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு மாதிரி வந்து இங்க திருக்குறள் பேசிட்டு போனா ஓட்டு விழுந்துருமா? அந்த தமிழை வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க, ஹிந்திக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க, பட்டேலுக்கு செலவு வச்சேன்னு பேசுறீங்க, பட்டேல் சிலைக்கு கீழே தமிழ்ல எழுதுறேன்னு எழுதுனீங்களே ஒரு எழுத்து, ஸ்டேட்டுக்கே ஒப்பு யூனிட்டின்னு, யாருக்குமே புரியாத அந்த எழுத்து, அப்படி ஒரு எழுத்து அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. ராமர் கோயில் வாசல்ல கூட தமிழ் எழுதுறேன்ற பேர்ல இப்படித்தான் கேவலமா எழுதி வைத்திருந்தார்கள்.
ம்.
அந்த வார்த்தையை சொன்னா கூட யூடியூபே சென்சார் பண்ணிடும் போல, அப்படியான வார்த்தைகள்லாம் எழுதி வைக்கிறாங்க தமிழ் எழுதுறேன்ற பேர்ல. இதுதான் இவங்க தமிழை வளர்க்குற லட்சணம். இந்த லட்சணத்தில் இவர்கள் தமிழ்நாட்டில் வந்து என்னன்னு ஓட்டி கேட்பாங்க. கடைசியா ஜல்லிக்கட்டு, உலகத்திலேயே மிகப்பெரிய மோசடி அப்படின்னா இவனுக்கு ஜல்லிக்கட்டு கிளைம் பண்றதுதான். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. ஒன்றியத்துல யார் ஆட்சியில இருந்தா? மோடி அரசு இல்லையா? தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருந்தா? ஏடிஎம்கே அரசு.
ஏடிஎம்கே.
என்ன பிரச்சனை அன்னைக்கு? சின்னம்மா சின்னம்மா ஓபிஎஸ் எங்கம்மான்ல ஆரம்பிச்சு மோடி மோடி இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க இல்லையா? நான் மரியாதை சொல்றேன், மக்கள் வந்து ராவா கூப்பிட்டாங்க, மோடி மோடி இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராவா கூப்பிட்டாங்க.
ஆமாம்.
இப்படியெல்லாம் கூப்பிட்டாங்கல்ல, மோடி வந்தாரா? வந்து ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுத்தாரா? கொடுத்துட்டேன்னு அண்ணாமலை சொல்றாரு. எப்படி கொடுத்தாங்கன்னு கேளுங்க. அனிமல் வெல்ஃபேர் போர்ட் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்கு, ஏடபிள்யூபி. அந்த ஏடபிள்யூபி யாரு கீழே வருது தெரியுமா? மினிஸ்ட்ரி ஆஃப் அதாவது மீன்வளத்துறை மற்றும் கால்நடைகள் பராமரிப்பு துறையின் கீழே தான் ஏடபிள்யூபி வருது. இந்த மீன்வளம் மற்றும் கால்நடைகள் பராமரிப்பு துறையினுடைய இணையமைச்சர் யார் தெரியுமா? மாண்புமிகு எல்முருகன் அவர்கள். அவர் அந்த துறைக்கு இணையமைச்சராக இருக்கிறாரு. Which means animal welfare board of இந்தியாவும் எல்முருகன் ஆபீஸும் ஒரே அட்ரஸ்ல தான் இருக்கு. ரெண்டுக்குமே அவர் தான் ஆபீசர் ஆபீசர் அமைச்சர். அந்த அமைச்சர் என்ன செய்யறாரு தெரியுமா? சொல்லியிருக்கலாம்ல, எல்முருகன் தமிழர், பச்சை தமிழர்.
ஆமாம்.
என்ன அந்த தமிழர் ஏடபிள்யூபி கிட்ட சொல்லி, என்னப்பா தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு கேஸ் நடத்துறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் நடத்த விட மாட்டேன், நான் தமிழன், மோடிஜி தமிழர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, தொலைச்சிருவேன், ஒழுங்கா அந்த கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
வாங்கலையே. மாறாக ஒன்றிய அரசு வாதாடுது. என்னன்னு வாதாடுது? இங்க மிருக சித்திரவதை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறாங்க. வாதாடுறதுக்கு சம்பளம் யாரு கொடுக்குறா? அந்த மினிஸ்ட்ரியில எல்முருகன் தான் சம்பளம் கொடுக்குறாரு. இவரே சம்பளம் கொடுத்து வக்கீல் வச்சு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வாதாடி நம்ம தமிழ்நாடு அரசு கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்களை வைத்து இந்த இதற்கு எதிராக போராடி இருக்கிறது. எப்படி இந்த போராட்டம் நடந்துச்சு? நீங்க கேஸே போடாம எப்படி சார் நடக்கும் கேஸ்? நாங்க போய் நாங்களே தடை பண்ணி நாங்களே கேஸ் நடத்துறோமா? என்ன அறிவு கட்டத்தனமான பேச்சு இது? தன்னாமல பேசுறாரு. ஜல்லி காங்கேயம் காளை மாட்டை பரிசு கொடுக்குறாங்க எங்க பல்லடத்துல வச்சு.
ஆமாம். ஆமாம்.
அந்த மாடு இருந்துச்சுன்னா யாரை முட்டும்னு தெரியாது. அப்படி இருக்கிறது நிலவரம். இப்ப ஜல்லிக்கட்டுக்கு நான் தான் அனுமதி வாங்கி கொடுத்தேன்னு மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்முருகன் ஓப்பனா சொல்லணும், நான் ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன், நான் இதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தேன், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் துறை என்னை மீறி இந்த வழக்கை நடத்தி விட்டார்கள் சொல்லுவாரா? அது எப்படி நடத்த முடியும்? அப்பெல்லாம் நடத்த முடியாது. இவர் இணையமைச்சராக இருக்கிற துறை தான் ஜல்லிக்கட்டுக்கு எதிரான வழக்கை நடத்தியது. அந்த வழக்கை நடத்தி தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு பாரம்பரிய உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னது இவங்க தான். இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க? ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டான். நல்லா இருக்குல்ல?
எல்லாமே பண்ணுவோம். எப்படி வந்து ஏடிஎம்கே உட்காந்து குத்தி கொலை பண்ணி ஏடிஎம்கேவே சீரழிச்சதற்கு பிறகு ஜெயலலிதா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர், எம்ஜிஆர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர். அதே மாதிரி ஜல்லிக்கட்டை நிறுத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு ஒரு சனாதன விளையாட்டு. இது அன்னைக்கே சொல்லியிருந்தா அந்த போராட்டமே நடந்திருக்காது.
ஆமாம்.
இவங்க அன்னைக்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டுன்னு சொல்லியிருந்தா, டேய் இது வேணாண்டா, நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை வரும் போல, இவங்க வேற மாதிரி வர்றாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சேர்த்து நாலு அடி அடிச்சிருக்குதும். இவங்க மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லாத எந்த விதத்திலும் உண்மைக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். உண்மைக்கு புறம்பான பொய்யை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு இந்திய தேசத்தின் பிரதமர் நரேந்திர மோடி. ஆறு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி கட்டுவதற்கு அவரிடம் திராணி இருந்தால் அவன் ஏன் குடிசை வீட்டில் தங்கி இருக்க போறான்? முழுக்க முழுக்க மாநில அரசு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி தரும் திட்டமே தவிர அதுல ஒன்றிய அரசின் பங்கு தொகை ஒரு பைசா கூட கிடையாது. இந்திரா காந்தி வந்து சொல்லலாம், நான் இந்த திட்டத்துக்கு பங்களிப்பு செய்தேன்னு. நீங்க யாரு? உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.